ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV நேயர்கள் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி நாம் இருக்கிற இடத்தில் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கிற இந்த நிகழ்ச்சியில கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிற எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நீங்க சுகமாயிருப்பீங்க அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். பரிசுத்த வேதாகமத்துல யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நான் வாசிக்க நாம் கேட்போம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நம்மிடத்தில் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவர் நம்மிடத்தில் வந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் துதி செலுத்தி மகிமைப்படுத்த வேண்டும். எந்த இடத்துல நீங்க உங்களுடைய சொந்த குடும்பத்துல ஆண்டுடைய நாமத்தை உயர்த்தி நீங்க பிரஸ்தாபப்படுத்தும் போது அந்த சொந்த குடும்பத்துல வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். வேலை ஸ்தலத்துல நீங்க ஆண்டுடைய நாமத்தை உயர்த்தி பிரஸ்தாபப்படுத்தும் போது அந்த வேலை ஸ்தலத்துல இறங்கி வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய உறவினர்களுக்கு நடுவில நீங்க ஆண்டுடைய நாமத்தை உயர்த்தி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது அந்த இடத்துல இறங்கி வந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணுமா? நீங்க செய்ய வேண்டியது அவருடைய நாமத்தை உயர்த்தி நீங்க பிரஸ்தாபப்படுத்துங்க. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணுமா? அவருடைய நாமத்தை உயர்த்தி பிரஸ்தாபப்படுத்துங்க. அவருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துங்க. தேவனை துதிக்கிற துதி ஸ்தோத்திரங்களினாலே, துதி பாடல்களினாலே, ஸ்தோத்திரம் அந்நிய பாஷையில் அப்படியே கர்த்தரை பாடுவதனால, எங்கெல்லாம் நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பிரஸ்தாபப்படுத்துகிறீர்களோ அந்த இடத்துல இறங்கி வந்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களை எத்தனை பேர் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற விரும்புகிறீங்க? அவருடைய நாமத்தை உயர்த்தி பிரஸ்தாபப்படுத்த உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நானும் நாங்களும் உம்முடைய நாமத்தை உயர்த்தி பிரஸ்தாபப்படுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படி அர்ப்பணிக்கிற எங்களுடைய வாழ்க்கையில எங்களிடத்தில் வந்து ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர். ஸ்தோத்திரம். எங்களிடத்தில் வந்து எங்கள் குடும்பத்தை, எங்கள் சபையை, எங்கள் ஊழியங்களை, எங்கள் ஜனங்களை, ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்த கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். யாரெல்லாம் உம்முடைய நாமத்தை உயர்த்தி பிரஸ்தாபப்படுத்துகிறார்களோ அந்த இடத்துல இறங்கி வந்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். முதல் முறையாக நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒரு நபராக இருந்தால் மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பா கேட்கிறேன். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் ஸ்கிரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணில் நீங்க தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.